Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, பிரியாணிக்கெல்லாம் வைப்பாங்கல்ல கத்திரிக்காய், அந்த கிரேவி தாங்க பார்க்க போ பார்க்க போகிறோம். அதுக்கு வாணலி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. மெயின் பாயிண்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, சீரகம் இதை மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். சரியா? நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெயில் தான் கண்டிப்பாக செய்யணும். மூணையும் போட்டாச்சுங்க. அவங்க கட கட கடன்னு நல்லா பொரியும் போது என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சோ கீரியை ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு பட பட படன்னு அவங்களும் பொரியட்டும். சரியா? அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சன்னமாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயம் நிறையா அதை போட்டு நல்லா கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டிக்கணும். நல்லா எண்ணெயிலே இவங்கெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிக்கட்டும். நல்லா நான் வாசனை கம கமன்னு இருக்குதுங்க. நல்லா போட்டு கிண்டிட்டு இதில் இப்போ என்ன சேர்த்துக்கணும்னா, தக்காளி வந்து நிறையா சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும் தக்காளி. ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறோம், அதனால் கம்மியாக தான் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கு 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 வதக்குன்னு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காங்க, எந்த சைஸ் கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாம். குட்டி கத்திரிக்காய் ரொம்ப குட்டியாலாம் இருந்துச்சுன்னா அந்த சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லா தூளும் சேர்த்துக்கணும். இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டு வதக்கிடணும். அப்போ தான் அந்த கலர் கொடுக்கும். அதுக்காக இப்போ நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய், அந்த வைலட் கலர் கத்திரிக்காய் சின்ன சின்னதாக நறுக்கி கொடுத்துச்சா பாப்பா, அதையும் போட்டாச்சு அதில். சரியா? போட்டு இப்போ இவங்க எல்லாரையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கணும். பாத்திரம் பத்தாத மாதிரி தான் இருக்கும். அவங்க வெந்தோடனே வந்து கீழே போயிடுவாங்க. அதனால் பரவாயில்லன்னு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா மிளகா, கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிக்கலாம். ஒரு சின்ன சைஸு புளி எடுத்து கரைச்சி சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அந்த பக்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. சரியா? இவங்களை வதக்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துக்குலாம் அவங்க ரெடி ஆகட்டுங்கனால சுடுதண்ணியில் ஊற வச்சா புளி சீக்கிரம் ஊறிடும். அதனால் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் டக்குன்னு உங்களை வதக்கணுன்னே அவங்கள தூக்கி ஊற்றி விட்றலாம். அதனால் இவங்களை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வதக்கி முடிச்சாச்சு. அந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை அதில் ஊற்றியாச்சு. ஊற்றி கலக்கு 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 கலக்குன்னு கலக்கிட்டு தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து தண்ணி நான் ஏற்கனவே புளியை தண்ணியாக கரைச்சனால இந்த தண்ணி போதும். கத்திரிக்காய் மூழ்கிற மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அதெல்லாம் தலை தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும். இந்த பாருங்க, அப்படியே வாசனை அப்படி இருந்துச்சு. இதில் ஒரு லாஸ்ட்டில் ஃபைனல் டச் என்ன திரும்ப சேர்க்க போகிறோம், வேர்க்கடலையும் எள்ளையும் வறுத்து தண்ணி ஊற்றி நல்லா கிரேவி மாதிரி அரைச்சி இதில் ஊற்றுறோம் பாருங்கள். அதுதான் லாஸ்ட்டில் அந்த வாசனை கொடுக்குறது கிரேவி சாப்பிடும்போது. அதையும் ஊற்றியாச்சு. சரியா? அவங்க நல்லா தலை தலைன்னு கொதிச்சு அந்த பச்சை வாசனை போய் கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். பக்கத்தில் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் தம் பிரியாணிக்கு கத்திரிக்காய் ரைத்தா. சரியா? பக்கத்தில் பாருங்கள் பிரியாணி ரெடியாக இருக்குது, அதையும் காமிக்கிறேன். ஏப்ரல் ஒன்றாந்தேதி மாதிரி ஏமாத்தின பிரியாணி நெஜ பிரியாணிங்க, சிக்கன் தம் பிரியாணி. அங்கே பாருங்கள், கம கமன்னு வாசனையோட ரெடி. கத்திரிக்காய் வச்சு சாப்பிட போகிறோம். ஓகே, பாய்.